Hello, welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ராகி புட்டு செய்ய போகிறோம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்ல ஒரு ரெசிபி. அதாவது சாப்பிட்றதுக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு நல்ல ஒரு ஒரு டிஃபன். அப்படி டிஃபன் இதை வந்து நம்ம இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு நம்ம இதில் வந்து இதை ராகி மாவு, ஃப்ரெஷ் ராகி மாவு. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு வந்தது. நம்ம வந்து கடையில் வாங்கின மாவு கிடையாது. ஆக்சுவலாக கடையில் வா வாங்குகிற மாவை விட நம்ம வந்து ராகியவே மெஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வரும்போது அது வந்து என்ன பியூர் கிடைக்கிது இல்லைங்களா. இது வந்து மெஷின்லேருந்து அரைச்சிட்டு வந்த மாவு இது. அதுக்கு வந்து தேங்காய், கொஞ்சம் தேங்காய் நம்ம இஷ்டம், எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். தேங்காய், நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் தூள், இதுக்கு வாசனைக்கு கொஞ்சம் நெய், கொஞ்சம் உப்பு. இது நம்ம மெஷர்மெண்ட்டு வந்து நம்ம ஒரு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதில் வந்து ஒரு ஒன்றரை கப்பு இதில் வந்து மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் எதான ஒரு இதை வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து பாருங்கள், ஒன்று, ஒரு ஒன்றரை ஒரு ஒன்றரை அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம், போதும். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், ஒரு கொஞ்சம் இதில் வந்து சால்ட்டு இதில் போட்டுட்டு, நம்ம சால்ட்டை வந்து இதிலே அப்படியே போட்டு பிசைஞ்சாக்க இது வந்து ஒன்று கரெக்டாக இருக்காது. அதனால நம்ம இதில் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர், லேசாக வெது வெதுப்பான வாட்டர் விட்டுருக்கோம். இதில் நல்லா கரைஞ்சிரும். இதில் பண்ணும்போது நல்லா கரைச்சி விட்டுட்டு உப்பு சீக்கிரமாக கரைஞ்சிரும். இதுலேயும் நாம் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நம்ம இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டு பிசைஞ்சிக்கலாம். இது வந்து நம்ம நிறைய தடா இதை எடுத்தோன்னா அப்படியே ஊற்றிடக்கூடாது. இது பிசைஞ்சு பிசைஞ்சு எந்த அளவுக்கு மாவு, இதுக்கு மாவுக்கு கரெக்டான ஒரு அளவு, கொஞ்சம் வந்து ரொம்ப மா தண்ணி தண்ணி வந்து ஜாஸ்தியும் ஆகிடக்கூடாது. அதுக்காக வந்து ரொம்ப கொ குறைவாக போட்டாலும் மாவு வந்து வேகாது. நம்ம இப்போ வந்து இதை வந்து ஸ்டீமில் வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ நல்லா செஞ்சு செஞ்சு பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
கட்டி இல்லாமல் அது நல்லா ஒடிச்சு விட்டுட்டு, ஈரப்பதம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுட்டு ஜெலிச்சிக்கிட்டோம்னாக்கா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஜல்லடி வீட்டில் எந்த மாதிரி ஜல்லடி இருக்கோ அதை வச்சு நல்லா இப்படி இப்படி ஜெலிச்சிக்கோங்க. ஜெலிச்சிட்டு நம்ம வந்து வேக வச்சோம்னா மாவு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈரன்றதுனால விடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. மாவு ஃபுல்லாக ஜெலிச்சாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கீழே இட்லிக்கு நம்ம தண்ணி வைக்கிற மாதிரி கீழே வந்து தண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஸ்டீமில் வந்து இதை வந்து வேக வைக்க போகிறோம். நம்ம சப்போஸ் இது மாதிரி மெத்தட் பண்ணலாம், இல்லைன்னா இட்லி பானையில் கூட நீங்கள் துணியை போட்டு அதில் வச்சிட்டிங்கனாக்கா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கணும். வச்சா கீழே வந்து தண்ணி இருக்குது, அது நல்லா ஆவியில் ஒரு இருபது நிமிஷம் மாவு நல்லா வேகணும். நம்ம இது மாதிரி போட்டு வேக வச்சுட்டு மாவு பாருங்கள், கீழே வந்து தண்ணி இருக்குது. ஸ்டீமில் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேகட்டும். இதை நம்ம மூடி போட்டு வேக போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சுட்டு எடுத்து மிக்ஸ் பண்ணி எப்படி தேங்காய் எப்படி மிக்ஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம்.
மாவு நல்லா வெந்திருக்கு. ராகி மாவு சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். பார்த்தாலே தெரியும், நல்லா சூப்பராக சூடு சூடு சூடாக நல்லா ஆவியில் அருமையாக வெந்திருக்கு. நம்ம நல்லா வெந்திருக்கா. இப்போ நல்லா சூடாக இருக்குது, நல்லா மெத்துன்னு நல்லா நல்லா பதமாக வெந்திருக்கு. இப்போ நாம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தேங்காய், தேங்காய் நம்ம இஷ்டம், ஆப்ஷனல் போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டுட்டு ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நம்ம இது எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் அந்த இது இது வந்து நான் பெரியவங்களுக்கும் பிடிக்கும், சின்ன பசங்களுக்குமே நம்ம வெல்லம் தேங்காய் நெய் சேர்க்கறதுனால எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, நம்மளும் சாப்பிட்லாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீ நம்ம இதை செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தி.
மா அதாவது ராகி வந்து கொஞ்சம் ஜீரணம் ஆகிறது வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நம்ம மார்னிங்கில் எடுத்து சாப்பிட்டோம்னாக்கா இது அது வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம பாட்டுக்கு வேலை செய்வோம், நடந்துகிட்டே இருப்போம். நைட்டு வந்து எடுத்துக்கிறது வேண்டாம், மார்னிங்கில் எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து இதை ராகி இதை சாப்பிட்லாம், புட்டு சாப்பிட்லாம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் தேங்காய் வேணால் போட்டுக்கலாம். இப்போது நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. நம்மளுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் வேணும்னா ஸ்வீட் போட்டுக்கலாம். இதே கொஞ்சம் கம்மி ஸ்வீட் பிடிக்கிறவங்க நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா நெய் வாசனையோட தேங்காய், இந்த வெல்லம், ராகி மாவு டேஸ்ட்டு நல்லா வந்திருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய ரெசிபியெல்லாம் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு ரசித்து சாப்பிட்டு வந்து எனக்கு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நிஜமாகவே எனக்கு கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு திரும்ப கொஞ்சம் சாப்பிட்லான் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. Thank you for வாட்சிங்.
தேங்காய், வெல்லம், கொஞ்சம் நெய். ஃபஸ்ட்டில் நம்ம சால்ட்டு போட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது நல்ல வாய்க்கு வந்து நல்ல டேஸ்ட்டு. இது இது கூட வந்து வாழைப்பழமும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது இன்னும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. டைஜஷனுமே நல்லாகும். அதனால் பனானாவும் சேர்த்து நம்ம இதோடு சேர்த்து சாப்பிட்லாம்.